எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ராஜயோக தியானம் கற்க தாமதமாக வந்திருப்பதாக உணர்கிறீர்களா? ஒரு ஆத்மா ரொம்ப ஃபீல் பண்றாரு. அவர் வந்து 2017க்கு அப்புறம் தான் இப்போ நாலேஜுக்குள்ள வந்து ஒரு 2 இயர்ஸ் அந்த மேலே தான் ஆகுது. அவருக்கு என்னென்னா, பரமாத்மா வந்து உங்களுக்கு தெரியும் 2017 வரைக்கும் தான் வந்தார். அதுக்கப்புறம் தான் இவரே நாலேஜுக்குள்ளே வந்திருக்கிறாரு. ஸோ இந்த பாபா மீட் அப்படின்றதுல நேரடியாக இறைவன் வந்து போகிற அனுபவத்தை இவருக்கு கிடைக்கல. இப்போ பாபா மீட்டுன்னு போனால் கூட அவங்க வந்து ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறாங்க, அதுதான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து சிஸ்டம் படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இனி ஒரு 11 வருஷத்தில் 2036 போல் நம்ம சங்கமம் முடிஞ்சிடும், 100 இயர்ஸ் முடிஞ்சிடும். ஸோ ரொம்ப லேட்டாக வந்துட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. நம்ம என்ன பாவம் பண்ணோம், நம்ம இவ்வளோ லேட்டாக வந்ததுக்கு? இன்னொன்று அனுபவம் பண்ணுற டைம் இருக்குல்ல, அது ரொம்ப கம்மியாக கிடச்சிருக்கு, இப்படியெல்லாம் அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஓகேவா? அவருக்கான வீடியோ பதிவு தான் இது. அதே மாதிரி நீங்கள் ராஜயோகம் வந்து இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கீங்க, ரொம்ப சமீபத்தில் தான் வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கும் அந்த மனக்குமுறல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. பாருங்களேன், இந்த பிரம்ம பாபாவுக்கு வந்து அவரோட 60வது வயசுல தான் பரமாத்மா அவருக்குள்ள பிரவேசம் ஆகிறாரு. ஓகேவா? அவருக்கு வந்து ஒரு 93 வயசு ஆகும்போது அவர் வந்து 100க்கு 100 பாஸ் ஆகிறார், கர்மாதீத ஆயிட்டார். ஸோ அவர் கர்மாதீத ஆகிறதுக்கு அவருக்கு 33 வருஷம் தேவைப்பட்டது. 1936 to 1969. ஓகேவா? ஸோ இப்போ வர்றவங்களுக்கு என்ன தோணுது? இது இப்போ தான் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025ல தான் வராங்கன்னா 2036னா 11 வருஷம் தான் இருக்கு. பிரம்மாவுக்கு 33 வருஷம், இப்போ வந்தவனுக்கு 11 வருஷம், அதாவது 1/3 ஆஃப் the time தான் இருக்கு. அப்போ நான் நம்பர் 1 ஆத்மாவுக்கு இவ்வளோ வருஷம் தேவைப்பட்டது, நமக்கெல்லாம் எவ்வளோ டைம்? 3 டைம்ஸ் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணால் தானே நம்மளால் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, பாவம் பண்ணிட்டோமோ அப்படிலாம் ரொம்ப விரக்தியில் பேசுகிறாங்க. என்னோட பார்வை சொல்கிறேனே, பிரம்ம பாபாவுக்கு 33 இயர்ஸ் ஆயிடுச்சு. இதில் கர்மாதீத ஆகிறதுக்கு அப்படின்றதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா மன்மனபவ தான். தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தையை நினைவு செய்யணும், அன்பா நினைவு செய்யணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம இறைவனை நினைவு பண்ணும்போது நம்ம உண்டு இறைவன் உண்டு அப்படின்ற மாதிரி மெய் மறந்து போகிற ஒரு ஸ்டேட் வரணும். அந்த டைம்ல தான் பாவம் எரிக்கப்படும். ஓகேவா? அப்போ இந்த 33 வருஷத்துல பரமாத்மாவுக்கு பாவம் அழிக்கிறதுக்கான தேவையான டைம் ரொம்ப கம்மி தான்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் தான், நீங்கள் கர்மாதீத் ஆகிறது வந்து கடைசியில் தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ பிரம்மாவோட டைம்னா முன்னாடியே வந்தார். அதனால் இப்போ வந்து அவருக்கு வேற ஒரு சேவை இருக்குது. சூட்சும வதனத்திலிருந்து அவர் சேவை பண்ணணுன்றதுனால அவர் 33 இயர்ஸ் கனெக்ட் பண்ணி முடிச்சுட்டு போனார். ஓகேவா? ஸோ அவர் 33 வருஷத்தில் என்ன பண்ணாரோ அது வந்து நீங்கள் இந்த 11 வருஷத்தில் பண்ணிடுவீங்க. இதுதான் அர்த்தம். அப்போ அவரோடு நீங்கள் பெட்டர் அப்படி இல்லை, விஷயம் அது இல்லை. அவர் வந்து பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டார். அப்படின்னா என்ன, லக்ஷ்மி நாராயண ஆகிற அளவுக்கு உழைச்சிட்டு போயிட்டார். உங்களுக்கு இருக்கிற டைமில் வந்து 9 லட்சத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பெரிய பணக்காரராக வரலாம். ஆனால் லக்ஷ்மி நாராயணனுக்கு பணக்காரனாக வர முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். அத்தனை பேரை நீங்கள் உருவாக்க முடியுமானா முடியாது. பரமாத்மா சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வானிலை என்ன சொன்னாங்க, மம்மா தான் அதிக பேருக்கு ராஜயோக நாலேஜ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, நம்ம சோஷியல் மீடியாலலாம் இருக்கோம் இல்லையா? அப்போ அந்த காலத்தில் சோஷியல் மீடியாலாம் இல்லை. அப்போ சோஷியல் மீடியாவில் சொல்கிற நம்ம தானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம். அதுக்கு விளக்கமாக தான் பாபா வாணியில் சொல்கிறாரு, அவங்க தான். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மம்மா சொல்லி ஒரு ஆத்மா வராங்க, அவங்க நிறைய பேர் உருவாக்குவாங்க, இவங்கெல்லாம் அவங்களுக்கு தானே பிரஜையாக வருவாங்க. அப்படி பார்க்கும்போது மம்மாவுக்கு தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இவங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ரெண்டு விஷயம் சொல்கிறேன். பரமாத்மா வானிலை என்ன சொல்லுவார்னா, இந்த முயற்சி எடுக்கிறாங்கல்ல, அது 4 விஷயம் பண்ணணும். அமிர்த வேலை பண்ணணும், வாணி படிக்கணும், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணணும், சேவை பண்ணணும். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, டூ லேட் அப்படின்னு ஒரு போர்டை நீ மாட்டலை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, நீங்கள் இன்னைக்கு வந்து முயற்சி பண்ணீங்கன்னா சரீரம் விடுற வரைக்கும் இந்த நாளும் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த 9 லட்சத்தில் வந்துடலாம். அதுதான் அதுக்கு அர்த்தம். இப்போ டூ லேட்னு ஒரு போர்டு போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு அதில் என்ட்ரி இல்லைன்னு அர்த்தம். பியூட்டி என்னன்னா, 2017க்கு அப்புறம் பரமாத்மா வரல. என்னுடைய கூற்று கரெக்டாக இருந்ததுன்னா, நான் சொல்றது கரெக்டாக இருந்தேன்னா, 2017 வரைக்கும் எந்த ஒரு வானிலையும் பரமாத்மா வந்து டூ லேட் போர்டு நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நான் படிக்கல எங்கேயுமே. அப்படின்னா என்ன, அந்த 9 லட்சத்துல வர்றதுக்கு it is wide open அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். என்ன கேள்வி கேட்ட ஆத்மா எனக்கே பயங்கர ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, அவர் வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் கரெக்டாக பண்ணுவார், போகு சாங் கேட்பாரு, மெடிடேஷனுக்கான இருக்கிற நிறைய கமெண்ட்ரி கேட்குறாரு. அதெல்லாம் டே ஒன்லேருந்து பண்ணுறேன். நான் 15 வருஷமா இருக்கேன். நான் என்ன பண்ணுவேன், அமிர்த வேலை ஒழுங்காக பண்ணிவிடுவேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. நான் நிறைய சேவை தான் பண்ணுறேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது அவங்க கஷ்டத்துக்காக அப்போ கனெக்ட் பண்ணுவேன். நான் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக பண்ணுவேன். இந்த மாதிரி டிராஃபிக் கண்ட்ரோலாம் கேட்கறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. அந்தந்த டைமில் நம்ம யார்கிட்டயே ஃபோனில் இருப்போம், ஏதாவது ஒரு வேலையில் இருப்போம். அதுக்கிடையில் இந்த டிராஃபிக் கண்ட்ரோலாம் கேட்கறதுக்கு டைம் இல்லாமல் இருந்தது. இப்போ இவங்கள மாதிரி நேற்று வந்தவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதெல்லாம் பண்ணுறாங்க. சென்டரில் போய் காலம்புற ஒரு 1 hour practice பண்ணுறாங்க மெடிடேஷன், சாயந்தரம் 1 hour போய் MeditationPractice பண்ணுறாங்க. இதெல்லாம் நானும் பண்ணுறதில்ல, ஆனால் அவங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் நேற்று வந்தவங்க பண்ணுறாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் 15 வருஷமா பண்ணதை இவங்க வந்து 1 இயர் 2 இயர்லேயே வந்து ஓவர்டேக் பண்ணிக்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ராஜயோகத்தில் இருக்கிறதுனால என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, நம்ம எந்த நேரத்துலையும் அதை நம்ம அடாப்ட் பண்ணிட்டு பண்ணிட ஆரம்பிக்க முடியும். உங்களுக்கே சொன்னேன் நான், இப்போ வந்து அந்த சேவை யோகாக்காக அந்த சேவைலாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது ஒரு ஆப்பில் நம்ம போட்டுடுறோம், அங்கேருந்து ஆத்மாக்கள் வந்து அந்தந்த அவங்கவுங்க இருக்க வாட்ஸ்அப் குரூப்பு இல்லை அவங்களுடைய ஸ்டேட்டஸில் வச்சுக்கிறாங்க அப்படின்னு. ஸோ நம்ம ஆரம்பித்தோம், நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம், ஃபாஸ்ட்டாக பண்ணுவோம், அதோட ஃபாஸ்ட்டாக கூட பண்ண முடியும். ஸோ இவங்களுக்கு பரமாத்மா டூ லேட் போர்டுன்னு ஒன்று போடலை. அப்படின்னா என்ன? நீங்களும் முயற்சி செய்தால் 9 லட்சத்தில் வரலாம், முயற்சி பண்ணால். புரியுதுங்களா? 40 வருஷமாக இருக்கேன், முயற்சியே பண்ணலன்னா ஏதோ ஒரு பிரிவு தான் வந்து போவீங்க. கம்மியான பிரிவு, ஆனால் ஒழுங்காக பண்ணீங்கன்னா நீங்கள் 9 லட்சத்தில் வரலாம். பரமாத்மா என்ன சொல்றாரு, அவர் ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காரு. இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாம் ரிசல்ட், பண்ணாதவங்களாம் பின்தங்கிடுவாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ இதை புரிஞ்சுக்க. இது வரைக்கும் நான் படித்த வாணியில், நான் 15 வருஷமா வாணி படிக்கிறேன், எங்கேயுமே பாபா வந்து டூ லேட் போர்டு போட்டுருவேன், டூ லேட் போர்டு போட்டுருவேன் போட்டுருவேன்னு சொன்னாரே தவிர போட்டாச்சுன்னு சொல்லி நான் ஒரு வாணி படிக்கல. இனிமே நீங்கள் வந்தால் 9 லட்சத்தில் வர முடியாது, அந்த கதவெல்லாம் மூடியாச்சு அப்படின்னு சொல்லலை. ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார், இனிமே தாதிகளுக்கான வாய்ப்புகள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு தெரியும், தாதி ஜானகி, தாதி குல்சார், இவங்கெல்லாம் 90 100 எல்லாம் வாழ்ந்தவங்க. அப்படின்னா என்ன, நீங்கள் வந்து ஒரு குமாரியா ஜாயின் பண்ணி, அப்படின்னா என்ன, ஒரு 20 வயசுல ஜாயின் பண்றீங்க, 100 வருஷம் வரைக்கும் இந்த சிஸ்டம்ல இருப்பீங்களா? வாய்ப்பு இல்லை, ட்ராமால டைம் இல்லைன்னு சொல்றாரு. நீங்க அதிகமா தீதி ஆகலான்றார், அக்கா ஆகலாம். கரெக்டா? இப்போ நான் வந்து 15 வருஷமா சிஸ்டம்ல இருக்கேன், 36 ஆகும்போது 27 வருஷமா சிஸ்டம்ல இருந்திருப்பேன், அவ்வளவுதான். நான் ஒரு மூத்த சகோதரர் ஆகலாம். ஓகே, நான் வந்து பிரம்ம பாபா மாதிரி தாத்தா ஆகலாம் முடியாது நாலேஜில். அதுக்கு டிராமால டைம் இல்லை. இதை கிளியரா சொல்லியிருக்க பாபா, நீங்க தீதி ஆக முடியாது, தாதி ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு இந்த அப்போ என்னன்னா டைம் ஃப்ரேம் கம்மி, ஆனா அதுக்குள்ள எஃபர்ட் போட்டா போக முடியும்ன்றது தான் பாபாவுடைய கூற்று. அடுத்த ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இந்த ஃபீலிங் நிறைய பேருக்கு இருக்கு. 8 மணி மாலை அது வந்து முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க, பிரம்ம பாபா தான் நம்பர் 1 வராரு. ஒருத்தர் கேட்ட கேள்வி என்னன்னா, எல்லா கல்பத்திலையும் பிரம்ம பாபாவே நம்பர் 1 வர்ற மாதிரி ஏன் வச்சிருக்காரு ட்ராமால? ஒரு கல்பத்துல இவரு, ஒரு கல்பத்துல அவரு, அப்படி சாய்ஸ் எல்லாம் கொடுத்தா அவ்வளோ நல்லா இருக்கும். ட்ராமா ஃபிக்ஸ்டுன்னு வரும்போது நீங்க எப்படி மாத்தி மாத்தி கொடுக்க முடியும்? அந்த புரிதல் இருந்தால் நல்லா இருக்கும்.
நான் என்ன சொல்றேன்னா, நடக்காதது இல்லாததை பற்றி ஏன் வருத்தப்படுறீங்க? இருக்கிறதுல ட்ரை பண்ணுங்களேன். இப்போ இருக்கிறது என்ன, இப்போ வந்துட்டீங்க, இப்போ முயற்சி பண்ணு, நம்பர் 1ல வர்றதுக்கு வாருங்க. பாபா இவங்களுக்கு தான் என்ன ஒன்று சொல்றாரு, 8 மணி மாலை முடிஞ்சிச்சுமா. 8 மணி மாலைன்றது ஃபர்ஸ்ட் வர 4 லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நாராயணன் அவங்க 2 பேரை ஃபர்ஸ்ட் 4னா எவ்வளோ, 8 பேர் ஆயிடுச்சா? ஆனால் சத்தியுகத்தில் 8 லக்ஷ்மி நாராயணன் போஸ்ட் இருக்கு. 5 6 7 8. நான் படித்த வரைக்கும் எந்த வானிலுமே 5 6 7 8 ஃபில் ஆயிடுச்சுன்னு பரமாத்மா சொல்லலை. அப்போ என்ன பண்ணோம், அந்த லக்ஷ்மி நாராயணன் ட்ரை பண்ணுங்க. அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் நாளைக்கே வந்துடுவீங்க, 9 லட்சத்தில் வந்துடுவீங்க. லக்ஷ்மி நாராயணனுக்கு பிரஜையா இருப்பீங்க. ஃபர்ஸ்ட்ல, செகண்ட்ல, தேர்ட்ல, ஃபோர்த்ல, ஃபிஃப்த்தில் வந்து நீங்கள் லக்ஷ்மி நாராயணன் ஆயிடுவீங்க, அவரும் உங்களுக்கு பிரஜை ஆயிடுவார். அதுக்கான வாய்ப்பு இருக்கே, ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? உங்களை யார் தடுத்தா? புரியுதுங்களா? அடுத்தது இந்த 108 மணி மாலை பற்றி பரமாத்மா ஒரு இடத்துல சொல்றாரு. இந்த 108 மணி மாலையில் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை நீங்கள் இப்போதான் வரீங்க, 108 மணி மாலையும் ரெடி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு என்ன வருத்தமாக இருக்கும்? அடா 8 மணி மாலையும் ஃபுல் ஆயிடுச்சுன்றாரு, 108ம் ஃபுல் ஆயிடுச்சுன்றாரு, இப்போ எனக்கு என்னதான் வாய்ப்பு கொடுக்குறாரு ட்ராமால, ஒரு ஃபேரா இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம். பரமாத்மா ஒரு வழியில சொல்றாரு, இந்த மாலை இருக்குல்ல, ஒரு முத்து மாலைன்னு வச்சுக்கோங்களேன், அதை டிசைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, இடையில இடையில வேற ஒரு இது போடுவாங்கல்ல, ஒரு பீடு மாதிரி இடையில வச்சு அழகுபடுத்துற மாதிரி. அப்போ அவர் என்ன சொல்றாரு, இந்த மணி மாலை 108 மணி மாலையில நான் வந்து புதுசு புதுசா வைரத்துல, பிளாட்டினம்ல, அவர் சொல்லலை, அது மாதிரி வேற வேற இதுல வச்சு ஃபிட் பண்ணி அழகுபடுத்தலாம் அப்படி, அது நான் பண்ண முடியும், நான் பண்ணுவேன் தேவைப்பட்டா, இந்த 108 நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன்னு பரமாத்மா வாணியில சொல்லியிருக்கிறேன். அப்படின்னா என்ன, நீங்க பண்ற புருஷார்த்தம் அந்த லெவல்ல இருந்ததுன்னா ரூல்ஸ் எல்லாம் நான் பெண்ட் பண்றேன்னு சொல்றாரு. 108 மணி மாலையில ஏற்கனவே இவங்க இருக்காங்க, உங்களையும் இடையில சேர்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? புரியுதுங்களா? கம்ப்யூட்டர்ல நாங்கள் படிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து சில டெர்மினாலஜி இருக்கு. ஃபிஃபோ, லிஃபோ அப்படின்லாம் இருக்கு. First in first out, last in first அவுட்னு அர்த்தம். இப்போ பிரம்ம பாபாலாம் FIFO, first in first out, ஃபர்ஸ்டே வந்தார், ஃபர்ஸ்டே பாஸ் ஆகிட்டு போயிட்டாரு. நம்மளாம் LIFO, last in first out, கடைசியில் தான் வரோம், ட்ராமால வரோம், ஆனால் ஃபர்ஸ்டாக பாஸ் ஆகிட்டு போயிட முடியும். இதுக்கான வாய்ப்பு ட்ராமாவில் இருக்கிறது. சரியா? அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது ஒழுக்கமாக இந்த 4 விஷயம் பண்ணிடுங்க. அமிர்த விட மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வாணியை ஒழுங்காக படிச்சுங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுங்க, சேவை பண்ணுங்க. இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் 7 டைமும் கரெக்டாக பண்ண முடியுமா பாருங்க. அமிர்த வேலை யோகா பண்ணிடுங்க, ஓகேவா? அந்த 1 ஹவருக்கு 1 மினிட் அந்த நினைவு பண்ணுறது ஒழுங்காக பண்ணிடுங்க. உணவு வந்து இறைவன் பேரில் சமையுங்க. சாப்பிடும்போது இறைவன் நினைவில் பண்ணுங்க. போகு சாங்கெல்லாம் கேட்டுட்டு பண்ண முடிஞ்சா அப்படியும் பண்ணுங்க. 24 மணி நேரம் இறைவன் நினைவில் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் முயற்சி இருக்கோ எல்லாம் ட்ரை பண்ணுங்க. இப்போ உங்களுக்கும் 9 லட்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியல. அதாவது நீங்கள் மதுபன் போறீங்க, பாபா வர்றாரு, தாதி சரீரத்தில் வர்றாரு, கிளாஸ் எடுத்தாரு, இந்த அனுபவம் வந்து இனிமே வரவங்களுக்கு இல்லை. அது உண்மைதான், ஆனால் பொய் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ போனாலும் இந்த வீடியோ போட்டு காட்டும் போது அந்த அனுபவம் அதே வீடியோ தானே ப்ளே பண்ணுறாரு. அப்படி வர்றத தாதி உடம்புல வரும்போது அவங்க ஒரு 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 ஷேக் ஆகும், பரமாத்மா வந்துட்டாருன்னு அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பரமாத்மா கண்ணை திறந்து அப்படியே எல்லாரும் ஒரு கிளான்ஸ் பார்த்து எல்லாருக்கும் ஒரு ஆத்மாக்கு சக்தி. இது வந்து வீடியோலையும் நீங்கள் அதை பார்க்கலாம். இதில் ஒரு விஷயம் உண்மை. என்ன உண்மைன்னா, நாங்கள் போகும்போது பாபா வந்திருக்கும் போது அங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் இருக்குல்ல, அந்த ஆத்ம சக்தி இருக்குல்ல, அது கொஞ்சம் கூட குறையாது இப்போ போனாலும். புரியுதுங்களா? ஸோ அவங்க அனுபவிச்ச லெவலே வேற, இப்போ நம்ம அனுபவிக்கிற லெவல் வேற அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த இறைவனோட அன்பு வந்து அலாதியானது. அந்த சக்தி கிடைக்கிறது வந்து அலாதியானது, இன்னைக்கும் கிடைக்கும். அதனால பரமாத்மா டைரக்டா வந்து கிளாஸ் எடுக்கலன்றது ஒன்றும் தவிர பாக்கி எல்லாமே சேமாக இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த பட விளக்கம் பண்றாங்க பார்த்தீங்களா, அங்க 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 பட விளக்கம் பண்றாங்க. அதுல ஒரு செஷன் என்னன்னா, யோகா அமைதியை அனுபவம் பண்றதுக்குன்னு ஒரு யோகா ரூம் இருக்கும். அங்கே போய் உட்காரும்போது அப்போ ஆன் the spot சொல்லுவாங்க, நீங்கள் தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க, பரமாத்மா நினைவு பண்ணி பாருங்க அப்படின்னா ஒரு மியூசிக்கெல்லாம் போட்டு பண்ண வைப்பாங்க. அது வந்து யோகானா என்ன பண்ணணும்னு தெரியாதவன் போய் உட்காந்தா கூட அந்த ரூம் விட்டு வெளியே வரும்போது என்ன சொல்லுவான்னா, எனக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைச்சது. இது யார் கொடுக்குறா? பரமாத்மா கொடுக்குறாரு. இதோட தாக்கத்துல தான் அவன் வந்து பின்னாடி வந்து 7 days course எடுக்கிறான். இப்போ பரமாத்மா எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த இதெல்லாம் கொடுத்துட்றாரு. ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, 2017க்கு அப்புறம் இறைவன் வரலையே, நாங்கள் என்ன பாவம் இப்படி பண்ணோம் அப்படின்னு நினச்செல்லாம் வருத்தப்படாதீங்க. ஸோ பரமாத்மா டூ லேட்டுன்ற போர்டை வைக்கலை, வைக்கிறதுக்கு 2017க்கு அப்புறம் வரவும் இல்லை. ஸோ 2017க்கு அப்புறம் அது வராதனால, டூ லேட்டுன்ற போர்டு போடாதனால, இதுக்கு அர்த்தம் வந்து உடனே இப்படிலாம் புரிஞ்சுக்காதீங்க. நான் 2030ல் தான் வரேன், 6 வருஷத்தில் நான் 9 வருஷத்தில் வருவானா அப்படின்னு கேட்கறதெல்லாம் ஒரு எனக்கு கேட்கணுன்ற ஒரு கேட்குற கேள்வி தான் அது. ஸோ நீங்கள் அந்த டைம் பயங்கர முயற்சி பண்ணும். உலகம் வந்து விநாசத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது நீங்கள் எப்படி இது பண்ணீங்க? இப்போ மெடிடேஷன் வந்து அமிர்த வேலை காலம் காத்தால வீட்டில் எழுந்து அமைதியான சூழ்நிலை பண்ணிடுறீங்க. மவுண்ட் ரோடு மாதிரி ஒரு இடத்துல போய் டிராஃபிக் அப்படி உச்சத்தில் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் யோகா பண்ண முடியுமா? அப்படி இருக்கும் கடைசி விநாச டைமில். அது இப்போவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பண்ண முடியும். சரியா? ஸோ இப்போ வர்றவங்கெல்லாம் நினச்சிக்கோங்க, எனக்கு 10 வருஷம் போதும் நான் பாஸ் ஆகிறதுக்கு, 11 வருஷம் போதும் அப்படின்னு நினச்சி, அதாவது உங்களுடைய செய்கையில் தெரியணும், நீங்கள் பண்ணுற முயற்சியில் தெரியணும். இவர் போகிற ஸ்பீடு பார்த்தா 9 லட்சத்தில் என்ன நம்மள கூட இவர் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.